இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு தான். செம்ம சூப்பரான என்னோட ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ଆଜି ଆମେ କରିବା ପାଇଁ ଦେଶୀ ଚିକେନ୍ ନା ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଗୋଟେ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ ଆମ ଷ୍ଟାଇଲ୍ରେ। ସେ ଦେଶୀ ଚିକେନ୍ ନା ସେ ଉପରେ ସବୁ ନିଆଁ ଲାଗିକି ସେ ସେମିତି କରିକି କରିବେ ନା, ସେମିତି ସ୍କିନ୍ ଟାଇପ୍ର କରିବା ଟାଇମ୍ରେ ଦେଶୀ ଚିକେନ୍ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ଲାଗିବ। நாட்டுக்கோழி எப்பவுமே மேலே அந்த முடியெல்லாம் சுட்டு கொடுப்பாங்கல்ல, அப்படி செஞ்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படிதான் நாங்கள் கடையிலே செஞ்சு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் வினிகர் போட்டு சிக்கன் க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த சிக்கனோட பிளட் ஸ்மெல் வந்து வராது. அதனால நான் அப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மஞ்சத்தூள் போட்டால் கூட அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் வரும். லெமன் இல்லைன்னா வினிகர் போட்டோம்னா அதோட ஸ்மெல் வராது. ଟିକେ ଭିନିଗର ପକେଇକି ସେଇଟା ଆମ ଭଲ କ୍ଲିନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଭିତରେ ଗୋଟେ ସ୍ମେଲ୍ ଆସିବନି, ସେଇଟା ଆସିବ ନାହିଁ। ସୋରିଷ ତେଲ ପକେଇକି ଗୋଟେ ஸ்பூன் சுகர் ପକେଇ ଦେଇଛି। சிக்கனில் என்னடா இது சுகர் போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? இப்படியும் செஞ்சு பாருங்க, அந்த சுகரோட டேஸ்ட் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சுகர் போடுவோம். சுகர் எதுக்கு போடுறோன்னா அந்த வெங்காயமெல்லாம் நல்லா ரெட் கலராக இருக்கும். குழம்பு வந்து ஃபுல்லாக பார்க்கவே நம்ம ஹோட்டலில் வந்து ஆர்டிஃபிஷியல் கலரெல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாகவே வந்து வெங்காயமெல்லாம் நல்லா ரெட் கலராக இருக்கும். அதனால தான் வந்து சுகர் போடுறது. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனோடனே அந்த சுகர் வந்து கருப்பாயிடும். அந்த ஸ்வீட்னஸ் வந்து அப்போ இருக்கவே இருக்காது. அந்த சுகர் கருப்பாயிட்டோடனே தான் நாங்கள் போடுறோம் பாருங்க. ஒரு 2 பச்சை மிளகா, வெங்காயம் வந்து 1 கேஜிக்கு வந்து மேக்ஸிமம் 5-6 வெங்காயம் ரொம்ப மெலிசாக கட் பண்ணியிருக்கேன் நான். அது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணாலும் ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். ଆଉ ସୁଗର ପକେଇକି 2ଟା କଞ୍ଚା ଲଙ୍କା, ତାପରେ ପିଆଜ ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବେ ନାହିଁ, ପତଳା ପତଳା ଟାଇପ୍ର କଟ୍ କରିକି ସେ ତେଲରେ ପକେଇ ଦେଇଛି। ଆମ ଓଡ଼ିଶା ଷ୍ଟାଇଲରେ କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁ ଡିଟେଲ ଟିକେ ତାମିଲରେ ବେଶୀ କରୁଛି। ତାମିଲରେ ଏମିତି କରିବ ନାହିଁ, ଦେଶୀ ଚିକେନ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ କରିବ। இது வந்து நாட்டுக்கோழி தான் நான் பண்ணுறேன். ஆனால் ஒரிசா ஸ்டைலில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா எண்ணெயை கூட வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் அந்த சுகர் வந்து நல்லா கருப்பானதால் வெங்காயம் வந்து ரெட் கலராக இருக்கிற மாதிரியே இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். அதோட கலர் வந்து ஃபுல்லாக ப்ரௌன் கலர் ஆனாதான் வெங்காயத்தோட ஸ்வீட்னஸ் வந்து குழம்புல இருக்காது. ஆனால் இந்த வெங்காயம் மட்டும்தான் நம்ம அந்த கிரேவியாக வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது கூட வந்துட்டு நாங்கள் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறதுல எதுவுமே இல்லை. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே இந்த குழம்பு வந்து எவ்வளோ திக்காகுது பாருங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவோம். நாட்டுக்கோழியும் இந்த ஸ்டைலில் ஒரு வாட்டி நல்லா தண்ணியாக பண்ணிங்களேன்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கிச்சு பாருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடும் போது நம்ம ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். ஆல்ரெடி நாட்டுக்கோழி குழம்பு வந்து வேக வச்சுட்டு போடுவாங்க. ஆனால் நம்ம இது வந்து மசாலாலாம் போட்டுட்டு மசாலாலேயே வந்து பச்சையாக குக்கரில் வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிம்மில் வச்சே தான் வேக வைக்க போகிறோம். அதோட டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயத்தா கூட வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடணும். இஞ்சி பூண்டோட ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା। ତାପରେ ଗୋଟେ ବଡ଼ ସ୍ପୁନରେ ନା ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରୁଛୁ ଆମେ। ସେ ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ ବି ପିଆଜ ସାଙ୍ଗରେ ଭଲ ମିକ୍ସ ହେଇଗଲା ଟାଇମ୍ ତକ କରୁଛି। ତ ଆମ ତାମିଲନାଡ଼ୁରେ କ'ଣ କରିବ, ନଡ଼ିଆ ପାଣମୁରିଆ ନା ଏଇଟା ଦେଶୀ ଚିକେନରେ ଟିକେ ୟୁଜ୍ କରିବ, ସେଇଟା ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବ। ସେ ଦେଶୀ ଚିକେନରେ ନଡ଼ିଆ ଗୋଲମରିଚ ସବୁ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଅଲଗାଟା ଟେଷ୍ଟ ଆସିବ, ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ବି ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ। ନର୍ମାଲ ଦେଶୀ ଚିକେନ ସବୁ ପଟେ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ଝୋଳ ଟାଇପ୍ର ରହିବ ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ତାଙ୍କୁ ସେମିତି କରିବ। ସେଇଟା ବି ଅଲରେଡ଼ି ମୁଁ ଆମର ୟୁଟ୍ୟୁବ୍ ଚ୍ୟାନେଲ୍ ଅପଲୋଡ଼ କରିକି ରଖୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଇନକେସ୍ ତାମିଲନାଡ଼ୁ ଟାଇପ୍ର ଦେଶୀ ଚିକେନ୍ କରିବ ତ ସେଇଟା ବି ଟ୍ରାଏ କରିପାରିବ। இப்போ வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். இது ரெண்டு மட்டும் போட்டுட்டு அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சமாக தண்ணி, சுடு தண்ணி வந்து ஆல்ரெடி நான் வந்து அங்கே கிட்டல சுடு தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். குழம்புக்கு எல்லாமே அதுதான் யூஸ் பண்ண போகிறேன். இது பச்சை வெங்காயமும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். கொஞ்சம் தண்ணி வந்து அரை கிளாஸ் தண்ணி ஊற்றணுமானாவே அந்த மசாலா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் ஆன மாதிரி ஆகிடும். அந்த மசாலா மிக்ஸ் ஆனோடனே தான் பாக்கி இருக்கிற மசாலா வந்து நம்ம தனியா பவுட்ரு, ஜீரா பவுட்ரு, கரம் மசாலாலாம் போடுறதெல்லாம் அந்த டைமில் போடலாம். ଖାଲି ହଳଦୀ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରୁଛି। ତାପରେ ଗୋଟେ ଟମାଟର, ଦେଶୀ ଟମାଟର ପକେଇକି ସେଇଟା ବି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆன உடனேவே தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி தான், சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி வந்து ஃபுல்லாக குழ குழன்னு ஆகணும். கொஞ்சம் ஆஃப் கிளாஸாக சுடு தண்ணி ஊற்றிட்டு அந்த தக்காளி அது மசாலா ஃபுல்லாக நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପକେଇକି ସବୁ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ଆଉ ପିଆଜ, କଞ୍ଚା ଲଙ୍କା, ଅଦା ରସୁଣ ପେଷ୍ଟ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ହଳଦୀ ପାଉଡର ଏତିକି ଆମେ ପକେଇ ଦେଇଛି। ସେ ଟିକେ ଉଷୁମ ପାଣିରେ ଭଲ ମିକ୍ସ ହେଇଯିବ ତ ସବୁ ଭଲ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବ। ତାପରେ ମସାଲା ଆଉ ଚିକେନ ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
எல்லாமே போட்டு நல்லா வெங்காயம் எவ்வளோ பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இந்த வெங்காயம் மட்டும்தான், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டோடு தான் குழம்போட கிரேவியாகவே பண்ண போகிறோம் நம்ம. எக்ஸ்ட்ரா வந்துட்டு வேற எதுவுமே இதில் அரைச்சி ஊற்றாம பண்ண போகிறோம். அதனால இந்த வெங்காயம் எவ்வளோ பேஸ்ட் ஆகுதோ அவ்வளோ வந்து கிரேவி நல்லா திக்காக இருக்கும், நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம், வெங்காயம் போட்டோம்னா குழம்பு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்ன்ட்டு. அது வெங்காயம் வந்து பாதி வெந்த அளவுக்கு இருக்கும்போது தான் குழம்பு ஸ்வீட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக வெந்துச்சுன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து இருக்காது, கிரேவி மட்டும்தான் வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்காது. இப்போ தனியா பவுட்ரு போட்டிருக்கோம். தனியா பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரக பவுடர், அதுக்கப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் போட போகிறோம் நம்ம. ଏବେ ନା କୋରିଆଣ୍ଡର ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଜିରା ପାଉଡର ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ତାପରେ ଟିକେ ଗରମ ମସାଲା ପାଉଡର, ଏତିକି ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। அந்த மசாலாலாம் ஃபுல்லாக மிளகாத்தூள் ஃபஸ்ட்டு போட்டாச்சு. நம்ம மிளகாத்தூள் காரத்துக்கு எவ்வளோ போட்டிருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக இப்போ வந்துட்டு தனியா பவுடர் எல்லாம் போடுறோம். ஜீரக பவுட்ரு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுவாங்க. போட்டுட்டு மறுபடியும் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி வெங்காயம் எல்லாம் பேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ଆଉ ସବୁ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି ଭଲ ଏସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணோம்னா கரெக்டாக இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே வந்து சுடு தண்ணி தான் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த மிளகாத்தூள் எல்லாம் ஃபுல்லாக அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். எண்ணெயிலே வதக்கலான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி வதக்காம இப்படி சுடு தண்ணி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணோம்னா குழம்பு வந்து கிரேவி நல்லா திக்காக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ଆଉ ମସଲା ସବୁ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଗରମ ପାଣି ପକେଇକି ଏମିତି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଜଳ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଆଉ ପିଆଜ ମସଲା ସବୁ ଭଲ କଲର୍ ବି ଆସିବ। நல்லா எல்லாமே வெங்காயம் எப்படி வெந்துச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மசாலா ஃபுல்லாக நல்லா வேகிற வரைக்கும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கன் ஃபுல்லாக பாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணுவோம். மசாலா सब ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ତାପରେ ଚିକେନ୍ ମିକ୍ସ କରିବା। ଅଲରେଡ଼ି ଚିକେନରେ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ରଖୁଛି। ଏ ଭିତରେ ବି ଲୁଣ ଏବେଠୁ ପକେଇନାହାନ୍ତି, ଲାଷ୍ଟ ଚିକେନ୍ ସବୁ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଦେଖିଲା ପରେ ଲୁଣ କରେକ୍ଟ ଆଡଜଷ୍ଟ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ଗ୍ରେଭି ପିଆଜ ସବୁ ଏତେ ବଢ଼ିଆ ଆସିଗଲା ଦେଖନ୍ତୁ କଲର୍। வெங்காயம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ண உடனே வெங்காயத்தோட பேஸ்ட் கரெக்டாக ஆயிடுச்சு. அந்த கலரும் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு வந்துட்டு நம்ம சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா எவ்வளோ உப்பு இருக்கோ அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம். சிக்கன் வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன்.
ஒன்று ஒன்றா போடு.
ஆல்ரெடி நான் வச்சது வந்து சின்ன குக்கர், அதனால் அதில் வந்து செட் ஆகல. ஏன்னா இப்போவே இப்படி இருக்கும்போது நம்ம ஃபுல்லாகவே அது கலரி கலரி தான் வேக வைக்க போகிறோம். குக்கர் விசில் போட்டு வேக வைக்க போகிறதில்ல. அதனால நான் வேற ஒரு நார்மல் பிரியாணி செய்கிற சின்னதாக ஒரு நான்ஸ்டிக் தவா மாதிரி ஒன்று இருக்கும். அதில் வந்துட்டு நான் அப்போவே சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு வாட்டி இப்படி ஃபுல்லாக மேலே இருக்கிற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி கலரிக்கினே இருக்குது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மேலே ஃபுல்லாக கிச்சன் ரூமில் எல்லா இடத்துலையும் ஊற்றிடும். அதுவும் ஒவ்வொன்றா பொறுமையாக அதை திருப்பி திருப்பி விடணும். அது கொஞ்சம் அகலமான பாத்திரத்திலே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே மாற்றியாச்சு இந்த பாத்திரத்தில். ସେ କୁକର୍ରେ ନା ସେଇଟା ଓଭର ଫୁଲ୍ ରହିଥିଲା। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଏ ବର୍ତ୍ତନରେ ଚେଞ୍ଜ କରିକି ସିମ୍ରେ ରଖିକି ଫୁଲ୍ ଆମେ ଟିକେ ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଟାଇମ୍ ତା କୁକର ରଖିକି ଏତିକି ଜାଗାରେ ଆମେ କରେକ୍ଟରେ ମିକ୍ସ କରିପାରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଚେଞ୍ଜ କରୁଛି ଆଉ ଗୋଟେ ଜାଗାରେ। இது வரைக்கும் வந்து மசாலா வந்து அந்த சிக்கன்ல இருக்கிற தண்ணியிலே தான் ஃபுல்லாக வெந்துன்னு இருக்கு. தண்ணி ஊற்றி ஃபுல்லாக மூடி வச்சு கொதிக்க வைக்கிறதெல்லாம் இல்லை. அந்த எவ்வளோ தண்ணி இருக்கோ அதுலேயே சிக்கன் வந்து ஃபுல்லாக பாதி அளவுக்கு வெந்துடணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சே ஃபுல்லாக வேக வச்சிட்டு இருக்காங்க. அது ஃபுல்லாக வேகும் போது கரெக்டாக இருக்கும். சிக்கன் ஃபுல்லாக ஒரு முக்கால்வாசி வெந்துட்டோடனே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து பிடிச்சவங்க போட்டுக்கலாம், இல்லை வேணான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ଚିକେନ୍ ନା ଅଲରେଡ଼ି ମୁଁ କୁକର୍ ରଖିନାହାନ୍ତି, ନର୍ମାଲ ଏମିତି ମିକ୍ସ କରିକି ସବୁ କରୁଛି। ଆଳୁ ବି ସେଇଟା ପାଇଁ ଚିକେନ୍ ହାଫ୍ ସିଝିଗଲା ନା ସେ ଟାଇମ୍ରେ ଆଳୁ ପକେଇକି ସିଝେଇ ଦେଇଛୁ ମୁଁ। அங்கே ஒரிசால வந்து முக்கால்வாசி நான்வெஜ்னாவே உருளைக்கிழங்கு வந்து முழுசு முழுசாக அந்த தோலோட இருக்கும். அப்படி பாதியாக கட் பண்ணி போட்டு தான் செய்வாங்க. ஆனால் எனக்கு அந்த தோல் வந்து அந்த உருளைக்கிழங்கு எது எதில் வளர்ந்ததுன்னே தெரியவே தெரியாது. அதனால அந்த தோல் எவ்வளோதான் க்ளீன் பண்ணாலும் அது மேலே இருக்கிறது பார்த்தாவே எனக்கு பிடிக்காது. அதனால நான் எப்பவுமே உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணேன்னா அந்த தோல் எடுத்துட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக கேஸ் வந்து ரொம்ப சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இது வந்து வெந்துனே இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழின்றதால அதோட ஜூஸ் வந்து எவ்வளோ இறங்குதோ அவ்வளவும் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ମୁଁ ପାଣି ଟିକେ ପକେଇକି, ଦେଶୀ ଚିକେନ ନା ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ, ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ବେଶୀ ସିମ୍ରେ ରଖିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ହାଫ୍ ଆନ୍ ଆୱାର ଏଇଟା ସିମ୍ରେ ରଖିକି ଧୀରେ ଧୀରେ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ି ଦେଉଛନ୍ତି। நான் 1 ஹவர் வந்து இதை விட்டுட்டேன் நான் சிம்லேயே வச்சு. எல்லாம் நல்லா வெந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுட்டு கொத்தமல்லி வந்து எவ்வளோ இருக்கோ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் பெப்பர் பவுட்ரு வந்து நான் வீட்டில் அரைச்ச பெப்பர் பவுட்ரு தான் போட்டுட்டு அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடிட்டோம்னா போதும். சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ஒரிசா ஸ்டைலில். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எந்த மசாலாவும் சேர்க்காம வெறுமனே வெங்காயம் மட்டும் சேர்த்து வெங்காயம் பேஸ்ட்டே இந்த கிரேவி வந்து திக்காக ரெடியாக இருக்கும். ଆମ ଓଡ଼ିଶାର ଷ୍ଟାଇଲରେ ଦେଶୀ ଚିକେନ୍ ମୁଁ କରୁଛି। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you.